அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் ஆண்டாள் அருளிய எட்டாவது பாசுரத்தை பார்க்க போகிறோம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். கிழக்கு வானம் வெளுத்துவிட்டது. எருமைகள் மேய்வதற்காக அவிழ்த்து விடப்பட்டன. அவை பனித்துளிகள் தங்கிய புல்லை மேய்வதற்காக நான்கு திசைகளிலும் பரவி செல்கின்றன காண்பாயாக. ஆயர்குடியில் உள்ள பெண்கள் எல்லாம் நீராட புறப்பட்டு விட்டார்கள். அவர்களை போக விடாமல் தடுத்து எல்லோருமாய் உன்னை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். மகிழ்ச்சி உடையவளே, எழுந்து என்ன செய்வதென்று கேட்கிறாய். குதிரையாய் வந்த அசுரனின் வாயை பிளந்து கொன்றவனை, மல்லர்களை வென்ற தேவர்களுக்கெல்லாம் தலைவனான கிருஷ்ணனை பாடி பரவினால் அவன் நாம் விரும்பி கேட்டதை நிறைவேற்றுவான். நாங்கள் சொல்வதை ஏற்று புறப்படுவாயாக. இப்பொழுது மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவை எட்டாவது பதிகத்தை பார்க்க போகிறோம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோங் கேட்டலையோ. வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். கோழி கூவுகிறது, பறவைகள் ஒலி எழுப்புகின்றன. இறைவன் சங்கொலி திருப்பள்ளி எழுச்சி காலமான இப்பொழுது ஒலிக்கிறது. ஒளியுடையவனும் அருள் நிறைந்தவனுமாகிய அவனை நாங்கள் பாடியதை நீ கேட்கவில்லையா? வாய் திறந்து அவனது புகழை பாடாமல் இருக்கிறாயே. தொடக்கமும் முடிவும் அற்றவனாக உமையம்மையை இடப்பக்கத்தில் கொண்டவனை நீ பாட வேண்டும். அனைவரும் இறைவனின் அருளை பெற வேண்டுகிறேன். நன்றி.